வணக்கம் நண்பர்களே. Israel Palestine அப்டேட், அண்மை செய்திகள், பல்வேறு அண்மை செய்திகள் வந்திருக்கு. கொஞ்சம் இந்த பீஸ் டாக்ஸ் நடக்குது. அப்புறம் ஹவுதிகளின் அடுத்த கட்ட தாக்குதல், hezbollah, இப்படி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி நாம் பார்த்துடலாம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா, நேற்றே சொன்னோம், பாரிஸில் வந்து ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு. அதை தொடர்ந்து நேற்று கட்டாரில் Egypt மற்றும் இன்னும் சில நாடுகள்லாம் சேர்ந்து hamas Israel ரெண்டு பேரையும் சேர்த்து பேச சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி பார்த்தோம்னா முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, இதை குறித்து முதல் முறையாக பைடனே வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். என்னன்னு சொல்லி வெளியிட்டிருக்காருன்னா, என்னுடைய செக்யூரிட்டியோட இந்த மிலிட்ரி சர்வீசஸோட செக்ரட்டரி வந்து எங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறாருன்னா, இந்த வார இறுதியில், அதாவது மார்ச் ரெண்டு மூணு தேதிக்குள்ளே கண்டிப்பாக சீஸ் ஃபயர் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒன்று இந்த வார இறுதியாக இருக்கும், இல்லை என்றால் திங்கட்கிழமை கண்டிப்பாக சீஸ் ஃபயர் வந்துடும் அப்படின்னு நமது வயிற்றில் பால் வார்க்கும்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். மிகவும் மகிழ்ச்சி. ஆனாலும் நெத்தன்யாகுவோட நடவடிக்கைகள் தொடர்ந்து இந்த தாக்குதல்களை ஊக்குவிக்கும் விதமாகத்தான் இருக்குது. ரஃபா நகரத்தில் அவர்களது தாக்குதல் மேலும் க கடுமையாக ஆக்கப்பட்டிருக்கு. இது கொஞ்சம் பின்னடைவாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் உலக நாடுகள் எல்லோரும் ஓரளவுக்கு இப்போது கொஞ்சம் அணி திரண்டு இந்த வேலைகளை ஈடுபட்டிருக்காங்கன்றதை நாம் பார்க்குறோம். அதுக்கு அடுத்த கட்டமாக என்னன்னு பார்த்தோம்னா, hezbollah வந்து வடக்கு gaza பகுதியில் ஒரு கடுமையான தாக்குதலை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது ஒரே நேரத்தில் பத்து Israel மிலிட்ரி பேஸ் மேலே ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது எப்படி இப்படி ஆர்க ஆர்கனைஸ்டாக ஒரு ஆர்கஸ்ட்ரேட்டட் அட்டாக்ஸ் எல்லாம் அவங்களால பண்ண முடியுதுன்னு தெரியல. ஆனாலும் அது ஒரு சிறப்பான செய்தி. idf இராணுவம் வழக்கம் போல் திரு திருன்னு முழிச்சிட்டு தான் இருக்குது. அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்னு தெரியல. ஏன்னா வடக்கே வந்து இந்த நான்கு மாதங்களில் கடந்த கடந்த மூன்று மாதங்களில் hezbollah வின் தாக்குதல்களுக்கு எதிர்த்தாக்குதல் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலின் படைகள் எதுவுமே செய்யலை. இதையெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேலண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, யாவ் கேலண்ட், இஸ்ரேலோட இராணுவ அமைச்சர். அவர் வந்து புதிதாக இன்னும் வீரர்கள் வேணும், நிறைய பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க போல இருக்குது. நாலு லட்சம் பேர் வேலைக்கு எடுத்திருந்தாங்கல்ல, எல்லாம் போயிட்டாங்க போல இருக்குது. பேசின சம்பளம்லாம் ஒன்றும் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல, எல்லாம் போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு மூணு லட்சம் பேர் ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பு நேற்றோடு முடிந்தது. ஆனால் ஆட்கள் சேரவில்லை. ஆட்கள் சேரவில்லைன்றதோட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தேதியை இன்னும் மூன்று வாரங்களுக்கு தள்ளி வச்சிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்போம், அந்த ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, israel படைகளில் சேர்ந்து சண்டையிடுவதற்கு யாரும் வர தயாராக இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க நினச்சது என்னென்னா, ஏதோ ஒரு தீவிரவாத குரூப்பு, அப்படியே போனோமா ஆட்சி வெளுத்தோமா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி வந்துடலான்னு நினச்சாங்க. அது பார்த்தா ஒன்று ஆச்சு, ரெண்டாச்சு, மூணாச்சு, நாலு மாதமும் ஆச்சு. நாலு மாதத்துக்கு மேலேயும் ஒன்றும் பண்ண முடியல. அதாவது இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நான்காவது நாள் ஆயிடுச்சு இந்த சண்டைகள்லாம் தொடங்கி. இன்னும் ஒரு ஆறு நாள் போச்சுனாலே நூற்றம்பது நாள், நூற்றம்பது நாள்னால் அஞ்சு மாதமாக போகுது. அஞ்சு ஐந்தாவது மாதத்தின் முடிவை நோக்கி இந்த போராட்டம் போய்கிட்டே இருக்குது. இன்னும் israel தரப்பிலிருந்து எந்தவித முன்னேற்றமும் கிடையாது. ஒரு சிறு குழு, ஒரு போராட்ட குழு, அந்த போராட்ட குழுவை இவர்களால் சமாளிக்க முடியல. அது மட்டும் இல்லை, வடக்கே hezbollah வின் தாக்குதல்களையும் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியல. தெற்கில் yemen அவர்களின் தாக்குதலையும் ஒன்றும் பண்ண முடியல. இப்படி ஒரே நேரத்தில் எல்லா பக்கத்துலேருந்தும் தாக்குதல் வந்தாலும் hamas இடம் அவர்களின் வீரமும் எதுவும் செல்லுபடியாகவில்லை. இவர்களது படைபலம், பணபலம், ஆயுத பலம் எதுவுமே செல்லுபடியாகலைன்றது தான் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். இதன் வெளிப்பாடாகத்தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, விடாமல் தொடர்ந்து இந்த gaza பகுதிகளில் வீடுகளை இடிப்பது, பள்ளிகளை இடிப்பது, மருத்துவமனைகளை இடிப்பது போன்ற வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்றது நாம் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோ வந்தது. அந்த வீடியோ போட முடியாது, நீங்கள் ஆனால் பார்த்துருப்பீங்க, எப்படியும் ஷேரில் எங்கேயாவது வந்திருக்கும். ஏன்னா விஷுவலி ரொம்ப டிஸ்டர்பிங் வீடியோ, நமக்கே விஷுவலாக பார்க்குறதுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குது. அதை போடுவது இன்னும் கஷ்டம் அப்படின்றதுனால போடலை. அந்த வீடியோ என்னென்னா, ஒரு அமெரிக்க போர் வீரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேராக வந்து கேமரா முன்னாடி இந்த இஸ்ரேலில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை மிகவும் கடுமையானது, மிகவும் கொடூரமானது, இதை அமெரிக்க அரசாங்கம் தடுத்து நிறுத்துவதாக தெரியவில்லை. நானும் அந்த த படையில் வேலை பார்த்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்வதற்கு எனக்கு மனசும் வரலை, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் பிளேஸில் பட்ட பகலில் தன் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வச்சு கொளுத்திட்டு செத்துட்டார். அது அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதை உடனடியாக போய் அணைச்சி கிணச்சி அவரை காப்பாற்றலான்னு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனாலும் மருத்துவமனையில் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிட்டார். அவரது உயிர் த தியாகம் என்பது ஒரு அமெரிக்கராக இருந்தால் கூட நல்ல மனிதராகவும் நல்ல மனதுடையவராகவும் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நாம் நிற்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார்.
அப்படின்றத பார்க்குறோம். அவரது உயிர் தியாகம் போ போற்றக்கூடியது தான். ஆனால் இது போன்ற உயிர் தியாகங்கள் தேவையில்லை என்பது தான் என்னுடைய கருத்து. ஏற்கனவே அங்கே பாலஸ்தீனத்தில் மக்கள் கொத்து கொத்தாக இறந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இப்படி இவர்களும் செய்வது கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு வகையில் அமெரிக்க மக்களின் மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்புவோம். அதை அந்த மாற்றம் வந்து அமெரிக்க அரசாங்கத்திடம் எதிரொலிக்கட்டும். பைடன் சொன்னது போல் திங்கட்கிழமையிலேருந்து குறைந்தபட்சம் திங்கட்கிழமையாவது சீஸ்ஃபயர் வந்தால் நல்லாயிருக்கும். ஏனென்றால் அடுத்த மா வாரத்தில் ரம்ஜான் தொடங்க போகுது. இந்த ரம்ஜான் நேரத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி சண்டைகள் நடந்து கொண்டு இருப்பது அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களின் அந்த மத உணர்வுகளுக்கும் இடைஞ்சலாக தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு பெரிய பண்டிகையின் போது அவங்க ரம்ஜான்லாம் கொண்டாடுற அளவுக்குலாம் அவங்கள்ட்ட காசும் இருக்காது, ஒன்றும் இருக்காதுங்க. அவங்களே வீடு வாசல் வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் குறைஞ்சபட்சம் போராது இல்லாமல் இருந்தாலாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஏற்கனவே நம்ம சொன்னோம், houthi வந்து ரொம்ப எங்களை டார்ச்சர் பண்ணனா internet cable, fibre K optic கேபிளை cut பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நேற்று செஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் முக்கியமான செய்தி. என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா, அமெரிக்கா வந்து என்ன பண்ணுச்சு, இந்த பிரிட்டனோட ரூபிமார் கப்பலை தகர்த்து மூழ்கடிச்சிட்டாங்கல்ல. அப்படி மூழ்கடித்ததுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, அதோட படங்களெல்லாம் எடுத்து வெளியிட்டாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற படங்கள். ஸோ ஏன்னா பிரிட்டிஷ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எங்கள் கப்பல்லாம் முங்கெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு தான் சொல்லி கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. கதை விட்டதுக்காக என்ன பண்ணாங்க, இந்த ரூபிமார் கப்பலை தாக்கி அந்த தாக்கி அந்த கப்பல் முங்குறதையும் ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டாங்க. இது வந்து இப்போ இவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆகி என்ன பண்ணியிருக்காங்க, ஹவுதியை பூரா காலி பண்ணிட்டாங்களா? அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா வீரனாச்சே. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, yemen இல் போய் அந்த நாட்டு மக்கள் மேலே குண்டு போட்டிருக்காங்க. அதான் இவர்கள் இவர்களின் மொத்த வீரமே இவ்வளவு தான். ஸோ இப்படி மறுபடியும் பாலஸ் உள்ள yemen உள்ள வந்து குண்டு போட்டிருக்காங்கன்றதை பார்த்த உடனே கடுப்பாகி நாலு கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நாலு கேபிள். இந்த நாலு கேபிளும் மிக முக்கியமான கேபிள். அதில் முதல் கேபிளுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ட ஏஏஇ ஒன் அப்படின்னு பேர். அதாவது என்ன அர்த்தம்னா, ஏஷியா யூரோப் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேபிள். இன்னொன்று வந்து சைனாவையும் பாகிஸ்தான் கத்தார் போன்ற நாடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு கேபிள். இந்த ரெண்டு கே ரெண்டுத்தையும் சேர்ந்து வரக்கூடியது தான் இந்த ஏ ஏஏ ஒன் கேபிள். இன்னொரு கேபிள் வந்து பார்த்திங்கன்னா இஐஜி அப்படின்னு பேர். இஐஜினா யூரோப் இந்தியா கேட்வேன்னு பேர். யூரோப் நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளையும் இந்தியாவில் இருக்க இந்தியாவையும் இணைக்கக்கூடிய கேபிள். இந்த கேபிளையும் கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் சிகாம் அப்படின்னு ஒரு கேபிள். இந்த சிகாம்ன்ற கேபிள் வந்து ஆப்பிரிக்காவோட நாடுகளையும் இந்தியாவையும் இணைக்கக்கூடிய ஒரு கேபிள். நான்காவது வந்து டிஜிஎன் அப்படின்னு ஒரு கேபிள். இந்த டிஜிஎன் அப்படின்ற கேபிள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு போடப்பட்டது. போட்டது டைகோ அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த போட்டுட்டு அதை ரெண்டாயிரத்தி அஞ்சாவது ஆண்டு வந்து என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியாவுக்கு விற்றுட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய விஎஸ்என்எல்கிட்ட விற்றுட்டாங்க. விஎஸ்என்எல்னா இது இல்லை, பிஎஸ்என்எல் இல்லைங்க, விஎஸ்என்எல். விஎஸ்என்எல்னா விதேஷ் சஞ்சார் நிகாம் லிமிடெட் அப்படின்னு பேர். பிஎஸ்என்எல் வந்து பாரத் ச சஞ்சார் நிகாம் லிமிடெட்னு பேர். இந்த விஎஸ்என்எல் நிறுவனம் அப்போவே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே நூற்றி முப்பது மில்லியன் டாலர் கொடுத்து தான் இந்த கேபிளாக நம்ம வாங்கியிருக்கோம். அதன் பிறகு அந்த கம்பெனியை வந்து நம்ம மோடிஜி என்ன பண்ணிட்டாரு, வழக்கம் போல் டாட்டாட்ட விற்றுட்டாரு. இப்போ டாடா டெலிகாம்கிட்ட தான் அந்த கேபிள் இருக்குது. இப்போ அதை சரி செய்ய வேண்டிய வேலை டாட்டாவோடது. சரி, அதுக்காக நம்ம ஒன்றும் பெருசாக சந்தோஷம்லாம் பட முடியாது. இதுவும் ஒரு முக்கியமான கேபிள், இதையும் கட் பண்ணியிருக்காங்க. ஆக இந்த வெட்டப்பட்ட நான்கு கேபிள்களில் மூன்று கேபிள்கள் இந்தியாவோடு நேராக தொடர்புடைய கேபிள்கள். அது ஒரு முக்கியமான செய்தி. அதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே இன்றைக்கே பார்க்குறோம், யூடியூப்லாம் கொஞ்சம் சிக்கலாகுது. யூடியூப்பில் இன்றைக்கி மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ திடீர்னு வருது, திடீர்னு வரமாட்டேங்குது. அது யூடியூப் சர்வரால் ஏற்படுற பிரச்சனையா இல்லை இந்த கேபிள்லாம் கட்டானதுனால வர்ற பிரச்சனையான்னு தெரியல. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தோம், இதெல்லாம் க மொத்தமாக கட் பண்ணிட்டாங்கன்னா சோலி முடிஞ்சுது, எல்லோரும் நம்ம மறுபடியும் பழைய கற்காலத்துக்கு போன மாதிரி ஆகிடுவோம், நெட்டு கனெக்ஷனே இருக்காது, என்ன பண்ண போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே அதை செய்து விட்டார்கள். ஏன்னா ரெண்டு கேள்வி இருந்தது, ஹவுதிகளால் இதை செய்ய முடியுமா, செய்வார்களா அப்படின்னு ரெண்டு கேள்வி இருந்தது. செய்ய முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க, செய்வோம் அப்படின்றதையும் காமிச்சிட்டாங்க. ஸோ இவர்கள் வந்து தெ தெளிவாக இருக்கிறாங்க, இதுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு தீர்வு வரணும் இந்த போராட்டத்தின் மூலமாக அப்படின்னு. சரி, கேபிள் கட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது சார் அப்படின்னா, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் அதற்காக நமது வசதிக்கும் நம்ம சௌரியத்துக்காக வந்து அங்கே செத்து கொண்டு இருக்கும் அப்பாவி மக்களை பற்றி கவலைப்படாமல் இருக்க முடியுமா? நம்ம வசதி தான் முக்கியம்னு பார்க்கக்கூடாது. அப்படியே நெட்டு வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரும். இதை சரி பண்ணணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னா மினிமம் ரெண்டு மாதம் ஆகும். உடனேலாம் சரி பண்ண முடியாது. ரெண்டு பிரச்சனை, ஒன்று வந்து ஆழ்கடலில் போய் வேலை செய்யணும். ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, அப்படி ரிப்பேர் பண்ணுறதுக்கு போகிறவன் வந்து ஹவுதிகளால் தாக்கப்படவும் வாய்ப்பு இருக்குது, இங்கே வராத அப்படின்னு சொல்லி அவங்க அதையும் தடுப்ப தடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படியாக விஷயங்கள் இருக்குது. இதையும் முழுசாக கட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா இனிமேல் வந்து செய்திகளும் வராது நமக்கு. இப்படி ஆயிரம் தலைவலி இருக்குன்றது ஒரு புறம் இருந்தாலும் இந்த சீஸ் ஃபயரை எதிர்நோக்கி காத்திருப்போம். அடுத்த காணொலி வரட்டும், அந்த உடனே சந்திப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம், செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.